Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா, தேவாவுக்கு வந்து ஸ்கூல் கொண்டு போய் விட போகிறேன். ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து
Bala. Mujikang.
Tamil Nadu ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேன்.
Bala.
இவனுக்கு வந்து 3.5 வயசு ஆயிடுச்சு. அந்த ஊர்லேயும் சரி எனக்கு மனசு திருப்தியே இல்லை. அங்கே ஸ்கூலில் ஒன்று பீகாரில் வந்து ஸ்கூல் விட்டோம்னா திருப்தியாக இருக்காது. ஏன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படி சரியான கத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே இல்லை. சும்மா போயிட்டு போயிட்டு வரலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்குமே தேவா போக மாட்டேன்ட்டான். இப்போ என்னென்னா, நம்ம இந்த ஊரில் வந்து கொஞ்ச நாள் இருக்க போகிறோம். நீங்கள் கேட்டீங்க எப்போ ஊருக்கு போகிறீங்க எப்போ ஊருக்கு போகிறீங்கன்னா, இப்போ போகலை. இப்போ வந்து கொஞ்சம் இப்போ இதாக இருக்குது, வேலை ஆக வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வேலை முடிய வேண்டியது இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு ஒன்றா போய்க்கலான்ட்டு மாமா சொன்னாங்க. அதனால் இங்கே இருக்கோம். இப்போ மறுபடியும் என்னென்னா, இப்போ வந்து தேவா வந்து ஸ்கூல் சேர்க்கலான்னு நேற்று போய் விசாரித்தேன் ஒரு ஸ்கூலில். இங்கே வந்து பிக் டெம்பிள்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலு.
마중이. 나 어두 마다바니 감자바.
private school வந்து இருக்குது. சரி சரி.
다바나 우죽지.
அங்கே போய் கேட்டால் இந்த ஸ்கூலில் பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு 60,000 ரூபாங்கிறாங்க ஃபீஸு. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா டிகிரி படித்த நம்ம, நான் படிக்கக்குள்ள இவ்வளோ காசே இல்லை. டிகிரி படிக்க ஃபுல் டிகிரி முடித்தேன், அவ்வளோ செலவே ஆகலை. இவனுக்கு எல்கேஜிக்கே 60,000 ரூபா கேட்குறாங்க. அட போங்கடான்னு சொல்லிட்டு சரி வந்து கிறிஸ்டின் ஸ்கூலுங்க ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஸ்கூலில் சேர்த்தலான்ட்டு தான் போனேன் நேற்று. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வருஷத்துக்கு 3000 ரூபா ஆகும், வருஷத்துக்கு 3000 ரூபா ஆகும். இப்போ வந்து ஸ்கூல் முடிய போகிறனால இப்போ ட்ரைனிங் மாதிரி தான்மா, நீ கொண்டாந்து ஒரு 10 நாள் வரையும் தான் இருக்குது ஸ்கூல் முடிய. ஸோ அந்த 10 நாள் வந்து அவனை கொண்டாந்து விட்டு விட்டுட்டு அழைச்சிட்டு போ அப்படின்னாங்க. அவனுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து அவனை வந்து விட்டுட்டு அழைச்சிட்டு வர போகிறேன். இவன் அண்ணன் என் தங்கச்சி பையனும் அங்கே தான் படிக்கிறான். இங்கேருந்து என்னால் நடக்கவே முடியல, ரொம்ப தூரமாக இருக்குது அங்கேருந்து இங்கே வர. அவனுக்கு வந்து வேனு, அவன் ஃபீஸ் கட்டுறதுனால வேனு. தேவாவுக்கு வந்து இன்னும் நாங்கள் ஸ்கூல் சேர்க்கலை, சும்மா ட்ரைனிங் மாதிரி தானே, வீட்டில் இருக்கிறது அவங்க போயிட்டு வரட்டும் போய் படிக்கட்டும்னு தான் நான் அழைச்சிட்டு போகிறேன். ஸோ போய் ஸ்கூலுக்கு போய் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டுங்க பாருங்கள். இது கூட பரவாயில்ல, அங்கிட்ட எல்லாம் அப்படியே அந்த பைபாஸ் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிட்டு. முன்னெல்லாம் வெறும் வயல் தான், இப்போல்லாம் வயலாம் இப்போ ஆகி பெட்ரோல் பேங்கு அந்த டைல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெறும் கடையாக வந்துருச்சு. பத்தாது எங்கள் ஊரில் வந்து செண்டிப்பே விளைக்க மாட்டாங்க. இந்த வருஷம் வந்து செண்டிப்பூ விளைச்சிருக்காங்க. நான் வரக்குள்ளே காமிக்கிறேன். வந்து ஸ்கூல் போக போகிறான் தமிழ்நாட்டில். எனக்கு ரொம்ப ஆசை தமிழ்நாட்டில் படிக்க வைக்கணும்னு. எனக்கு அங்கே வந்து திருப்தியே இல்லை, எனக்கு வந்து செட் ஆகலை. எல்லாமே ஓகே, நான் கஷ்டப்படுறேன் ஓகே, நம்ம இதாக இருக்கிறோம் ஓகே, மாமாவும் கஷ்டப்படுறாரு, எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம். ஆனால் படிப்பு விஷயத்தில் மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியலை. அங்கே ஒத்தே வரல.
அங்கே படிக்க எங்கள் வீட்டுக்காரங்க கட்டாயப்பட்டு அங்கே படிக்க வச்சாலுமே எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு அங்கே பிடிக்கல, ஸ்கூலை பொறுத்த வரைக்குமே பிடிக்கல. ஏன்னா நம்ம தான் அரைக்குறையாக படிச்சுட்டு இப்படி இருக்கோம். நம்ம பிள்ளைங்கனாலும் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரே பையனை வச்சுருக்கோம், நல்லா படிக்க வைக்கணும் அவனை, கொஞ்சம் அவனை இதாக ஆக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. தெரியல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவனோட லைஃப்பை பற்றி நினச்சாலே எனக்கு தூக்கமே வரல. ஸ்கூல் லைஃப்பை பற்றி நினச்சாலே. பார்ப்போம். அதான் ஏரி, எங்கள் ஊர் ஏரி அழகாக இருக்கு. ஒரு குக்கெல்லாம் மேய்து ஏதோ பண்ணுறாங்க இந்த பயலோ, என்னான்னு தெரியல. மீன் பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க வண்டி எடுத்துட்டு. ஆரோதே பாலக்குற போசே. நான் வெளில வந்துட்டேன். தேவா ஸ்கூலில் விட்டுட்டு அழுவுறான் பாவம். அவன் அழுவுறதை பார்த்துட்டு என் தங்கச்சி பையன் சின்னையாவும் சேர்ந்துட்டு அவனும் அழுவ ஆரம்பிச்சுட்டான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேரையும் தேவாவுக்கு வந்து கையில் ஜூஸ் பாட்டில் கொடுத்துட்டு அவ்வளோ கற்று கத்துறான், போகவே மாட்டேங்கிறான். விட்டுட்டு வந்துட்டேன். என்ன பிரச்சனை அவனுக்கு? பாஷை பிரச்சனை. அவனுக்கு வந்து தமிழ் தெரியாது இல்லையா? தமிழ் பேசினா இப்போ அந்த அளவுக்கு தெரியாது, புரிஞ்சுக்கவும் தெரியாது. என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளோ தெரியாமல் அவனை உட்கார வச்சுட்டு பாயஸ் பண்ணி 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 வெளில ஓடியாந்துட்டேன். பாருங்கள், நான் அங்கே ஸ்கூல் இருக்குது தெரியும் நினைக்கிறேன். அதான் அந்த ஸ்கூல் தான் கதவை சாத்திருக்காங்க பார்த்தீங்களா? அதான் அந்த ஸ்கூலு. நான் இங்கே உட்காந்துருக்கேன், தெரியாமல் அவங்க உட்காந்துருக்கேன். இப்போ அழுதானா போய் பார்த்துட்டு, இல்லைன்னா லஞ்சு டைமில் அவனுக்கு சாப்பாடு வேறு எடுத்து வந்திருக்கேன். அவனுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரேடியாக வீட்டுக்கு வச்சுக்கலான்னு உட்காந்து. சின்னையா எதுக்கு அழுவுற? தம்பின்னு மூண்டுட்டா நீ எதுக்கு அழுவுற? இங்கே பாருங்க, ஸ்கூல் போனதுக்கு முடிஞ்ச பாருங்க. ஒன்றுக்கு இருக்க விடலன்னு சொல்லிட்டு வாங்குவான் தேவா. இவன் சம்மதமே அழுவ இல்லாம அழுவுறான் சின்னையா. லோக மாறி துக்கா துக்கா சாப்பிடு சின்னையா. சட்னி வேணுமா சின்னையா? சட்னி வேணுமா?
ஏய், ஸ்கூலில் ஒரு மணி நேரம் கூட உட்காரல, முடிஞ்சிச்சு, கிளம்பியாச்சு வீட்டுக்கு. சாப்பிட்டு தான் கிளம்பு.